இப்போ தேங்காய் சோறு ஆகிட்டுருக்கு. தேங்காய் சோத்துக்கு பால் அஞ்சு, நான் ரெண்டரை டம்ளர் அரிசிக்கு அஞ்சு டம்ளர் பால் எடுத்திருக்கேன். ஒரு தேங்காய் ஒரு தேங்காய் திருவி பால் எடுத்து இதில் ஊற்றிருக்கேன். அஞ்சு டம்ளர் பால் ஊற்றிருக்கேன். வெங்காயம் பூண்டு போட்டிருக்கேன். கொத்தமல்லி கீரை போட போகிறேன். இதில் வந்து கறி குருமா தனிக்கறி வைக்க போகிறேன். இது வந்து கோழி பரட்ட போகிறேன். கோழி பரட்டணும். அந்த அடுப்பில் கோழி ஆக்குவோம். இந்த அடுப்பில் வந்து இது சோறு ஆக்குறோம். அதான் இதை வந்து இதுக்கு கொத்தமல்லி கீரை புதினா கீரையெல்லாம் இது போடுவோம். இது போடுவோம் கொத்தமல்லி கீரையெல்லாம். பாருங்கள், தயிரும் இஞ்சி பூண்டும் போட்டு பிரட்டி வச்சுருக்கேன். தயிரும் இஞ்சி பூண்டும் கோழி அதை பெரட்டுற கோழிக்கறி பரட்ட போகிறேன். இந்த அடுப்பை ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இதை இப்படி கிண்டி விடுவோம். இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் போட்டு தாளிக்கிறதுக்கு பட்டை கிராம்பு போடுவோம். கிராம்பு போட்டுக்கிட்டா ஏலக்காய் பட்டையெல்லாம் போடுவோம். பட்டை போட்டுக்கிறோம். கிராம்பு ஏலக்காய் பட்டை எல்லாம் போட்டாச்சு. இதில் கொஞ்சம் ஏலக்காய் ரெண்டு போட்டுக்குவோம், வாசமாக இருக்கும். டவுன் பாண்டு இலை போட்டால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது சோ த இது கொதிக்குது. அரிசியை போட்டுருவோம். மாஷா அல்லா பிஸ்மில்லா. சோத்தை வடித்து வச்சு தண்ணியை வடிச்சிட்டு வந்துட்டேன். இந்த மிச்சம் அரிசி கறி போட்டுருவோம். இதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றுவோம். கோழி பெரட்டுறதுக்கு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் போடுவோம் கோழி பெரட்டுறதுக்கு. தக்காளி பழம் பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி பழம் பச்சை மிளகாய் போடுவோம். கடைசியில் தேங்காய் பால் ஊற்றுவோம். தேங்காய் தேங்காய் எண்ணெய் ஊற்றுவோம்.
நான் இந்த சோத்துக்கு வந்து கோழி பரட்டி கோழி பொரித்து கோழி ச இது கோழி பரட்டி கோழி பொரிச்சிட்டு கொஞ்சோண்டு சம்மந்தி செய்யலான் இருக்கேன். கறி மசாலா போட்டுக்குவோம். இது ஜீரகம் பெருஞ்சீரகம் மசாலா போட்டுக்குவோம். வெங்காயம் வதக்கியாச்சு. மிளகாத்தூள் போடலைம்மா, மிளகாத்தூள் போட்டால் எல்லாம் உரப்பு கொடுக்குறது, இந்த இனிப்பாக இருக்கும் சோறு. அதுக்கு கொஞ்சம் போடுவோம். இந்த போடுவோம். இது உங்களுக்கு கறியை போடுறோம். உப்பு போடுவோம். மல்லித்தூள் மல்லித்தூள் கொஞ்சம் போட்டுருவோம், போதும். மூடிடுவோம். வெயிட்டை போட்டுருவோம். சோறு ரெடி ஆகட்டும். சோறு சிம்மில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி வச்சு சோத்தை ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டியாச்சு. இப்போ தம்மில் போட்டுருவோம். சோறு அப்படியே இருக்கட்டும். கறி வேகட்டும். இங்கே இங்கே பாருங்கள், ஒரு கேன் பால் வாங்கி வச்சுருக்கேன். இதை வந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறது கிஃப்ட்டுக்கு பால் வாங்கி வச்சுருக்கேன். ஒரு கேன் பால் பாருங்கள். கோழி பொரிக்கிறதுக்கு நான் பரட்டி காட்டுறேன். இங்கே பாருங்க, இஞ்சி பூண்டு கொஞ்சம் போட்டுக்கிறோம். கொஞ்சம் போட்டால் போதும். இஞ்சி பூண்டு ஓ இதுக்கு இஞ்சி பூண்டு போடலை, அப்போ மறந்துட்டேன். தம்மாயிடுச்சு சோறு. சாரி, கரைச்சி ஊற்றுவோம். இஞ்சி பூண்டு ஊற்ற மறந்துட்டேன், அதனால் கரைச்சி ஊற்றுறேன். சோறு புழுங்கியிருக்கான்னு பார்க்குறேன்.
சோறு புழுங்கிக்கிட்டு வருது. அரிசி இருக்குது சோத்துல, புழுங்கிட்டு வருது, புழுங்கட்டும். வந்து சோத்துல எண்ணெய் ஊற்றுவோம். எண்ணெய் ஊற்றுவோம். எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சம் பசு நெய் ஊற்றுவோம். கோழிக்கறி பரட்டி வச்சாச்சு. இங்கே பாருங்கள், கோழி பொறிக்கிறதுக்கு இப்படி வைப்போம். நம்ம இதுக்கு தான் வேலை. இந்த இடத்துக்கு குக்கர் இங்கே இருக்கிறதுனால சம்மந்தி செய்ய போகிறோம். இது இங்கே வச்சிடலாம். வந்து சோறு ரெடி. கறி ஓரளவு பரண்டிட்டு வந்துடுச்சு. இப்போ கத்திரிக்காய் போட்டு ஒரு விசில் விடுவோம். நான் மஞ்சள் தூள் போட மறந்துட்டேன் சோத்து ஆனத்துக்கு. அதனால இப்போ மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட் வர்றதுக்காக கொஞ்சம் லெமன். இங்கே பாருங்கள், ஓ கொஞ்சம் போதும். கொஞ்சம் லெமன் டேஸ்ட்டு, கொஞ்சம் புளிப்பு சுவை ஊட்டும். அவ்வளோதான். கத்திரிக்காய் போட்டுருவோம். கத்திரிக்காய் போட்டு ஒரு விசில் விட்டு இறங்கிக்கிறேன். கோழி ஊறிக்கிட்டு இருக்கு மசாலாவில். ஊறட்டும். ஊறுனதும் நான் பொரிக்க போடுறேன். சம்மந்தி செய்ய போகிறேன். மிளகா, தேங்காய், புளி, வெங்காயம் எல்லாம் வச்சு இந்த அரைக்க போகிறேன். உப்பு எல்லாம் வச்சு எண்ணெய் ஊற்றி தான் அரைக்கணும், தண்ணி ஊற்றி அரைக்கணும். இங்கே பாருங்க, சம்மந்தி செஞ்சாச்சு. இது செஞ்சு வச்சுட்டேன். இது வந்து சாப்பிடும் போது எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ கோழியை பொரிப்போம்.
கோழி பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். கோழி பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. கோழி பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், ஆனா ரெடி ஆயிடுச்சு. பெரட்டினா மாதிரி கொஞ்சமாக வச்சுருக்கேன், போதும். இங்கே பாருங்கள், சோறு சோறு ஆயிடுச்சு பாருங்கள். தேங்காய் சோறு சம்பால், இது வந்து சம்பால் சம்மந்தின்னு சொல்லுவாங்க. தேங்காய் சோத்துக்கு இது நல்லாயிருக்கும், காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். பாருங்கள், எல்லாம் பாருங்கள். எனக்கு உடம்பு சரியில்லாமல் ஒரு வாரமாக சமையலே இல்லை. இப்போ தான் சமைச்சிக்கிட்டு இருக்கேன். மாஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு வீடியோ போட முடியும். வீடியோ பிடிச்சிருந்தா பிடிக்காம இருந்தாலாம் இல்லை, எனக்கு நீங்கள் எல்லோரும் ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.